Hi friends, welcome back to my channel Pattanathu girl. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் லொக்கேட் ஆகியிருக்க The Chennai Silks அந்த ஷாப் தான் வந்து வந்திருக்கோம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் சென்னை சில்க்ஸ் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சென்னை சில்க்ஸில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ என்ட்ரான உடனே அந்த எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன வந்து பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேம்ப்ளெட் மாதிரி ஒரு குட்டியாக கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ அதை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நம்ம எந்தெந்த ஃப்ளோர்லலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம். ஸோ போன உடனே பார்த்தீங்கன்னா ஆஃபர் சுடிதார் டாப்ஸ் வந்து போட்டிருந்தாங்க, லாங் டாப்ஸு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா three hundred to five hundred ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா தோத்தி அண்ட் ஷர்ட் அந்த செட் கலெக்ஷன்ஸும் இருந்தது. Five hundred to thousand five hundred ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ரேஞ்சஸில் தான் இருந்தது. ஸோ இந்த பொம்மைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து சாரீஸ்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. காம்போ ஆஃபர் லேடிஸ் டாப் வந்து ஒன்று எடுத்தோன்னா three forty five rupees and மூணு எடுத்தோன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பீஸ் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ், மூணு எடுத்தோன்னா தௌசண்ட் ருபீஸ். இந்த மாதிரி வந்து எல்லா டாப்ஸுக்குமே வந்து ஒரு ஒரு ஆவரேஜ் ரேட் வந்து போட்டு அழகாக வந்து ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டாப்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச்சாகவும் நல்லா சிம்பிளாக நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஆஃபீஸ் வியருக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாரீஸும் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு சாரீ வந்து டூ நைன்ட்டி ஃபைவ்க்கும் த்ரீ சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு சாரீ ஒரு ஒரு சாரீ வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகி இருந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துருந்தாங்க. இது த்ரீ நைன்ட்டி ஃபைவ், மூணு எடுத்தோம்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே இந்த பாக்ஸில் இருக்க எல்லா சாரீஸுமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கூட்டம், தீபாவளி முடிஞ்சுமே வந்து நிறைய கூட்டம் இருந்தது. ஸோ இன்னுமே ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ மற்ற கடைங்கள்லாம் மற்ற ஷாப்பில் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. பட் வந்து கலெக்ஷன் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மற்ற கடையில் மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் அதிகம், பட் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப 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 அதிகம். சாரீஸ்லுமே சரி, டாப்ஸ்லுமே சரி, இல்லை பாய்ஸுக்கும் நிறைய பாய்ஸ்க்கு பொதுவாக வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். பட் பாய்ஸ்க்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே எனக்கு வந்து இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்களாம் போயிருக்கீங்களா சொல்லுங்கள், உங்களுக்கு ரேட் வந்து எப்படி இது கரெக்டான ரேட்டா அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்தை வந்து கன் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து லுங்கி பார்த்தீங்கன்னா three hundred to five hundred ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் லுங்கியை விட டவல்ஸ் தான் இருந்துச்சாங்க. அப்புறம் லேடிஸ் நைட்டிஸ் ஒரு பீஸ் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ், மூணு பீஸ் எடுத்தோன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கணும்னா சில பேருக்கு செட் ஆகாது, சில பேருக்கு செட் ஆகும்.
நைட்டிலுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ரேஞ்சஸ் வந்து இருந்தது, மூணு விதமான ரேட்டில் வந்து இருந்தது. அடுத்து இன்ஸ்கர்ட்லாம் இருந்துச்சு. த்ரீ பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு வச்சுருந்தாங்க. ட்ரெஸ் மெட்டீரியல் ஒரு பீஸ் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ், ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா செவன் நைன்ட்டி அந்த மாதிரி வந்து இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. மென்ஸ் வந்து ஃபார்மல் ஷர்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ஒரு பீஸ் வந்து எடுத்தோம்னா, மூணு பீஸ் எடுத்தோம்னா தௌசண்ட் ருபீஸ். அப்போ நம்மளுக்கு வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாகுது. அதே ஃபார்மல் ஷர்ட் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ், அது வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் சம்திங் இருந்தது. இது டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இது போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட் வந்து வேரி ஆகும். அப்புறம் மென்ஸ் ட்ரௌசர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ என்னால் எவ்வளோ கலெக் கலெக்ஷன் வந்து காட்ட முடியுமோ அது வரைக்கும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன் மென்ஸ்து. ஸோ அதுக்கப்புறம் ஹேங்கிங்கில் இருக்கிற லேடிஸ் டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்புறம் மேட் இருந்தது. மேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு மேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எந்த ஃப்ளோர் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பாக்ஸில் வந்து ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் வந்து போட்டு தான் வச்சுருந்தாங்க. எங்கே போனாலுமே ladies top, so men's collections போனாலும் லேடிஸ் டாப்ஸ் அங்கே அந்த ஒரு பாக்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கார்ஃப் ஷால் வந்து இருக்குது, ஸ்கார்ஃப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஷால்ஸ் எல்லாமே இருந்தது. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா சல்வாஸ். ஸோ சல்வார் வந்து ஒரு பீஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து வச்சுருந்தாங்க. So pant plus top, so salwar டைப்பில் வந்து இருந்தது. ஸோ ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிளாத் பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன், பியோர் காட்டனில் அந்த ரேட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் லேடிஸ் வெஸ்டர்ன் டாப்புன்னு சொல்லி தனி செக்ஷன் வந்து இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ப்ரிட்டியாக இருக்குன்ட்டு. ஸோ இதெல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். இங்கே என்ன ஒரு அட்வான்டேஜ்னா கால் முடியாதவங்க கூட வந்து நம்ம வந்து ஏறி வரலாம், படிக்கேட்டு ஏறணுன்ற அவசியம் இல்லை. எஸ்கலேட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா dress material seven fifty to thousand rupees. So grand, கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் இருந்தது. ஸோ நாங்கள் லெகங்கா வந்து என்ன ரேட்டில் இருக்குது, லெஹங்காஸ்லாம் என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு போயிருந்தோம். ஸோ இந்த பொம்மைக்கெலாம் வந்து லெகங்கா போட்டிருந்தாங்க. அவ்வளோ ப்ரிட்டியாக லைட் கலர்ஸாக இருக்கட்டும், டார்க் கலராக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து தேடி என்ன ரேஞ்சஸ்லலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். பட் லெகங்கா செக்ஷனில் வந்து எங்களை வீடியோ எடுக்க விடல. ஸோ வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து கவர் பண்ணிட்டேன். பட் என்ன கேட்டிங்கன்னா இந்த லெஹங்காஸ்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்பை விட இந்த சவுக்கார்பேட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம வாங்கலாம். ஸோ பிரைட்ஸ் எல்லாம் வந்து அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பட்டு சாரீ, சில்க் சாரீஸ்லாம் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்லாம் வந்து போட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே அந்த ரேட்டில் தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் பழைய காலத்து சாரீ மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு.
ஸோ பட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பட்டு சாரீ வந்து பாருங்கள். ஸோ இந்த ப்ளூ கலர் வித் பிங்க் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக நேரில் சூப்பராக இருந்தது. பட் கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி தெரியுது. பட் நேரில் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. இங்கே வந்து சென்னை சில்க்ஸ்னாலே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் வாயை பொளந்து பார்த்து உண்மையாகவே சாரீஸில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ என்னடா ரேட் இது அதிகமாக இருக்குது, ரேட் அதிகமாக இருக்குன்னு மென்ஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் இருக்கிறதா சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் வந்து ரொம்ப அஃபோர்ட் பண்ணிடலாம். சில சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இவ்வளோ அஃபோர்ட் பண்ணி வாங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம்ல. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கோ மற்ற கடையில் விட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இந்த கலர் கூட நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ப்ரௌன் வித் இந்த பர்பிள் கலர் மிக்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து பூனம் சாரீ வந்து வந்துட்டோம். ஸோ காம்போ ஆஃபர் தான் இதுவும் போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து அம்மாங்க கட்டுற மாதிரி இந்த வீட்டில் வந்து சாஃப்டாக கட்டிக்குவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது. ஸோ ஒரு பீஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ், மூணு எடுத்தோன்னா செவன் ஃபிஃப்டி. அதுலேயே வந்து இது த்ரீ ஃபிஃப்டி, மூணு எடுத்தோன்னா எயிட் ஹண்ட்ரடா நைன் ஹண்ட்ரட் சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து பிளேட்ஸ் எல்லாமே இருந்தது. பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த இலை டைப்பு, இந்த லீஃப் டைப்பு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் நல்ல ஒரு அழகான ஃப்ளவர் போட்ட மாதிரி அதெல்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாமே ஃபுட்டு சாப்பிட்ற பிளேட்ஸ். இல்லைனா நீங்கள் யூடியூபராக இருந்தீங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு, அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ராலிஸ் இருந்தது. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க அந்த ட்ராலி எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம செக்ஷன் தான் ஃபேன்சி செக்ஷன் வந்து போயிட்டோம். ஸோ கம்மல், வளையல் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த வளையல் ஆனால் கொஞ்சம் வளையல் கூட ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாகவே வந்து கொஞ்சம் ரேட்டாக தான் இருந்துச்சு இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம். ஸோ இங்கே பாருங்கள். பட் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப காசு கொடுத்துலாம் அஃபோர்ட் பண்ணி வாங்கலை. ஸோ எனக்கு ஒரு வேளை அதிகமாக தெரியுது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த நார்மலாக இந்த கோல்டு கலர் வளையல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு ஒன் எயிட்டி அந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே தொட்டாலே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட், அந்த ஹண்ட்ரட் டு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே எது எடுத்தாலும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் வெறும் டீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஃப் அந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஷாப் வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து அங்கே போய் வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். பாய்.